உலக இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று எட்டு. நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும். எனக்கு அன்பானவர்களே, நமக்கு சந்தோஷத்தின் சத்தம் மகிழ்ச்சியின் ஆரவாரம் கேட்க வேண்டுமென்றால் அது கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஆண்டவர் தான் சந்தோஷத்தின் உறைவிடம், மகிழ்ச்சியின் ஊற்று. உலகம் கொடுக்கிற சந்தோஷம் மகிழ்ச்சி திடீரென காணாமல் போய்விடும். அது ஒரு காணல் நீர். ஆனால் கர்த்தர் தருகிற சந்தோஷம் மகிழ்ச்சி அது நிரந்தரமானது. தாவீதுக்கு கர்த்தர் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாவற்றையும் அருள் செய்திருந்தார். தாவீது கர்த்தருக்கு பிரியமானவராக ஏற்றவராக இருந்தார். வர வர விருத்திகள் உயர்வுகள் எல்லா துறையிலும் வல்லவராக இருந்தார். எல்லாவற்றை விட தாவீதோடு கர்த்தர் இருந்தார். இஸ்ரவேலின் இரண்டாம் ராஜாவாக உயர்ந்த இடத்தில் தூக்கி வைத்து கர்த்தர் அழகு பார்த்தார். எல்லாம் கிடைத்த பிறகு கர்த்தருக்கு மிக பெரிய துரோக செயல் செய்ததை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு அருவருப்பான காரியத்தை செய்து கொடிய கோபத்தை வர வைத்தான். என்ன தவறு என்பது நமக்கு தெரிந்தவையே. ஆண்டவரே, என்னுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் எடுக்காதேயும், கிருபையின் அபிஷேகத்தை எடுக்காதேயும், என்னை மன்னியும், மிகுந்த கிருபையின்படி இறங்கும் என்று கெஞ்சுகிறதை பார்க்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக ஜீவித்தால் சாலச் சிறந்தது. கர்த்தருக்கு துரோகம் செய்து அவரை ஏமாற்றுவதாக நினைத்து தானே தன் தலையில் மண்ணை அள்ளி கொட்டிக்கொண்டு தன்னையே ஏமாற்றி கொண்டிருந்தால் சந்தோஷம் மகிழ்ச்சி காணப்படாது, கிடைக்காது. ஒப்புக்கொடுங்கள் இப்பொழுதே. ஆண்டவரே, என் வாழ்வில் எதிர்பாராத விதத்தில் நடந்த எல்லா மீறுதல்களை மன்னித்து, தெரிந்தோ தெரியாமலோ செய்த எல்லா துரோக செயல்களை மன்னித்து, உம்மை காயப்படுத்தின காரியங்களை மன்னித்து மறந்து மறுபடியும் சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும். ஆமென்.